Purasai Uthavum Kaigal சார்பாக பாக்கியலட்சுமி தையலகம் திறப்பு விழா.
பாக்கியலட்சுமி, ஒரு சந்தோஷமான விஷயம் பாக்குறீங்களா?
Okay sir.
ஆ?
பார்க்குறேன் சார்.
பாக்குறீங்களா?
ரொம்ப நன்றி சார். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை சார், இவ்வளோ செய்வீங்கன்ட்டு. நீங்கள் காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டு போயிட்ட உடனே வருவீங்கன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்து செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது சார். ரொம்ப நன்றி சார்.
பாக்கியலட்சுமி தொழிலதிபரா மாறிடுற இந்த நிமிஷத்துல இருந்து.
Thank you sir.
ம்.
ரொம்ப நன்றி சார்.
ம். பாக்கியமா ரொம்ப ரொம்ப நல்லா சந்தோஷமா வாழ்வ இனிமேல் நீ. ரொம்ப நல்லா இருப்ப ராஜா.
ரொம்ப நன்றி சார். சார் நீங்களும் சாப்பிடுங்க.
ம். பாட்டி கூட்டு ஆச்சா. நான்
கங்க்ராச்சுலேஷன்.
ஏய், நல்லா சவுண்டா சொல்லு இன்னொரு வாட்டி.
கங்க்ராச்சுலேஷன்.
வணக்கம், என் பேர் பாக்கியலட்சுமி. நான் செம்பரம்பாக்கம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் Purasai Uthavum Kaigal மூலயமா வெங்கடேசன் சார் கிட்ட ஃபோன் மூலயமா தான் ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தேன். எனக்கு டைலரிங் மிஷின் வேணும்னு சொல்லி. நானே படிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி சாரே வந்து நான் உனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறேன், நீ படிமான்னு சொல்லி எனக்கு மே மாதம் 20ஆம் தேதி வந்து எனக்கு ஃபீஸ் கட்டிட்டு போனாங்க. ஒரு வருஷத்துக்கான ஃபீஸ்லாம். போகிறப்போ கூடிய சீக்கிரத்தில் உனக்கு நல்ல செய்தி நான் சொல்கிறேம்மான்னு சொல்லிட்டு போனாங்க. எனக்கு என்ன பண்ணுவாங்கன்னு அப்போ தெரியல. 22 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளார டைலரிங் மிஷின் எனக்கு தேவையான ஒரு வருஷத்துக்கு தேவையான அத்தனை பொருளும் வெங்கடேசன் அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு அவங்க வீட்டுக்கு போயிட்டு காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டு வீட்டுக்கு போன உடனே எனக்கு கால் பண்ணி, நான் உன்னை தத்து எடுத்திருக்கேன், நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத, நீ என்னை அப்பான்னு கூப்பிடுன்னு சொல்லி முதல் முறையாக இத்தனை வருஷத்துல அவர் தான் எனக்கு சொன்னார். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இவ்வளோ நாள் சொந்தக்காரங்கெல்லாம் கூட வந்து யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணதில்லை, வந்து என்னை கேட்டதும் கிடையாது. யாரும் எப்படி இருக்க அப்படிலாம் கேட்டது கூட இல்லை. முதல் முறையாக வெங்கடேசன் அப்பா தான் வந்து இவ்வளோ ஹெல்ப் எனக்கு பண்ணியிருக்காங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பா இருந்தால் கூட இவ்வளோ பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. வெங்கடேசன் அப்பா எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நான் அவருக்கு உதவியாக இருப்பேன். நான் அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Purasai Uthavum Kaigalக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு தேவையான எல்லாமே, எனக்கு உடம்பு சரியில்லாம ஆனதுலேருந்து எனக்கு தேவையான எல்லாமே அம்மா தான் செய்வாங்க. எனக்கு 10 ரூபாய் வேணும்னா கூட இதுவரை அம்மா கிட்ட தான் நான் கேட்பேன். ஆனால் சார் இவ்வளோ செஞ்சதுக்கப்புறம் எனக்குள்ளேயும் ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கு. இதுக்கப்புறம் அம்மாவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். இதுக்காக நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் வெங்கடேசன் அப்பாவுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சிருக்கேன். அவருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நன்றிப்பா.
நூல் கட்டு எல்லாமே வந்து ஃபுல்லாக எல்லா கலர்லையும் இருக்குது, மல்டி கலரில் இருக்குது. இது கட்டிங்க்கு உண்டான ரெண்டு ஷேப்புக்கு உண்டான ஸ்கேல். ரெண்டாவது இதெல்லாமே வந்து சாரி ஃபால்ஸுமா ஒரு 12 கலரில் இருக்குது சாரி ஃபால்ஸு. ஸோ உனக்கு என்னன்றதை வந்து யூஸ் பண்ணிக்க. இது வந்து ப்ளவுஸுக்கு தைக்கக்கூடிய டிசைன்ஸு, ப்ளவுஸு பைப்பிங்கு.
போகிறோம். பைப்பிங்
ஸோ அது டிசைன்ஸு இது வாங்கியிருக்கேன், இதை யூஸ் பண்ணிக்கோ. இது வந்து இது என்ன சொன்ன, இல்லை இது வந்து காலருக்கு.
லைனிங் கிளாத்தா? லைனிங் கிளாத் சார். ஓ, பேடா?
ஸோ இந்த ப்ளவுஸுக்கு வந்து இங்கே இந்த ஸ்டிஃப் காலர்ஸ் வைக்கிறாங்களோ அந்த ஸ்டிஃப்
ஆமாம்.
அதுக்கு உண்டான துணி
காலருக்கு உண்டான துணி இது.
ஓகே சார்.
ஸோ இந்த காலர் ரஃப்பு, இந்த இடம் வந்து ஸ்டிஃப் வச்சு தைக்கிறாங்கல்ல, அந்த அந்த ஸ்டிஃப்
ஆமாம் சார்.
உள்ள உள்ள வச்சு
காலர் அது.
உள்ள மாட்டிச்சு.
தைக்கிறது. உள்ள வச்சு தைக்கிறது.
ஆமாம், உள்ள மடிச்சு வச்சு நம்ம தைக்கிறதுக்கு.
ஆத்துமா முழுசா இருக்கிற மாதிரி இருந்தா பரவாயில்லையே, முதல் இடம் மாற போறாங்க. வேற ஒண்ணுமே இல்லை.
ஃபோனு மூலிமா ஒரு சார் தெரியும் சொன்னாங்க சார் ஒருத்தர். அவர் மூலிமா தெரிஞ்சு வந்து என் பொண்ணை கூட்டின்னு போய் காலேஜுக்கு பீஸ் கட்டி கூட்டின்னு போயிட்டு காலேஜ் பீஸ் கட்டிட்டு பிரியாணி வாங்கின்னு வந்து கொடுத்து வீட்டில் பத்திரமா விட்டுட்டு இன்னும் 20 நாளுக்குள்ளே உங்கள் பொண்ணுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேம்மான்னு சொன்னார். அந்த நல்ல செய்தி 20 நாளுக்குள்ளே ஒரு டைலர் மிஷின் எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. அதுக்கு உண்டான சாமானும் ஒரு வருஷத்துக்குள்ளே சாமானும் வாங்கின்னு வந்து கொடுத்தாரு.
பேத்திக்கு வந்து எல்லாம் சந்தோஷம். நீங்கள் செய்தது சந்தோஷமாக இருக்குது.
இனிமேல் நீ இனிமேல் என்ன சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும். நான் அன்னைக்கு என்ன சொன்ன போனேன்?
சரிங்க சார்.
இப்போ நான் என்ன சொல்ல போன வந்து சொல்லு பார்க்கலாம்.
கூடிய சீக்கிரத்துல உனக்கு ஒரு நல்ல செய்தி, நான் நல்ல செய்தியோடு வருவேன் அப்படின்னு சொன்னீங்கப்பா.
ஆமா, அடுத்தது என்ன சொன்ன? பொண்ணா உன்னை தத்தி எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்களே.
நீங்க ஃபோன் பண்ணி நான் உன்னை பொண்ணா தத்து எடுத்திருக்கேன், இனிமேல் சார்னு கூப்பிடாத அப்பான்னு கூப்பிடு அப்படின்னு சொன்னீங்க.
ஒரு அப்பா என்ன பண்ணுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணியிருக்கிறேன்.
ஆமா.
இனிமேல் நல்லா இருக்கணும் நீ.
ரொம்ப நன்றிப்பா. நான் இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல. டைலரிங் மிஷின் வாங்கிட்டு வருவீங்கன்னு தெரியும், ஆனா இவ்வளோ வாங்கிட்டு வருவீங்கன்னு தெரியாது. கண்டிப்பா நான் ஃபியூச்சர்ல தச்சு உங்களையும் நான் பார்த்துப்பேன்ப்பா.
ஓ, என்னையும் பார்த்துப்பியா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பாப்பா.
ஷூரா?
நான் சொல்லணும்னா சொல்ல, கண்டிப்பா நான் உங்களை பார்த்துப்பேன்.
ஓ, கண்டிப்பா என்ன பார்த்துப்பியா வயசான பிறகு?
ஆ கண்டிப்பா பார்த்துப்பேன்.
இல்ல பாக்கியலட்சுமி சொல்லு, பாக்கியலட்சுமி பார்த்துப்பியா?
உண்மையாதான்ப்பா சொல்றேன், கண்டிப்பா பார்த்துப்பேன் நானு.
பார்த்துப்பியா என்ன வயசான பிறகு என்ன பார்த்துப்பியா?
ஆ கண்டிப்பா.
அப்படி சாப்பாடு போடுவியா எனக்கு ஒரு வேளை?
நான் டெய்லியே போடுறேன், வாங்க என் கூடவே கூட இருங்க.
ஓ, டெய்லி சாப்பாடு போடுறியா?
ஆ
அப்படியா? அப்படியா? அப்படியே டீ வாங்கி குடிப்பேன் டெய்லி.
வாங்கி தரேன்ப்பா.
டீ நல்லா சாப்பிட டீ வாங்கி குடி. ஒரு நாளைக்கு டீ வாங்கி குடி. இப்படி 10 டீ வாங்கி குடிப்பியா?
ஆ நானே போட்டு தரேன்.
ஓ, நீயே போட்டு தரியா? நல்லா இரு ராஜா.
எனக்கு டைலரிங் மிஷினும் ஒரு வருஷத்துக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுத்ததை விட மளிகை சாமானும் அரிசியும் வாங்கி கொடுத்துருக்கீங்கப்பா. அதுவும் இன்னும் சந்தோஷம். நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் ஆனால் நான் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களே செஞ்சுருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்ப்பா.